கல்னிகங்கையின் நீர்மட்டம் துரிதமாக அதிகரித்ததை தொடர்ந்து கடுவல, மாலம்ப, அத்துருகிரிய, பத்திரமுல்ல ஆகிய பகுதிகளின் தாழ்நில பகுதிகளிலிருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சகல ஆறுகளின் நீர்மட்டமும் அதிகரிப்பதனால் நீர்ப்பாசன திணைக்களம் இவ்வறிவித்தலை விடுத்துள்ளது. மாலை வேளையில் வெள்ள நீர் வழிந்தோடும் என எதிர்பார்க்கப்பட்டது. கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே தகவல் தருகையில் பாதிக்கப்படும் மக்கள் மாலம்ப ஆண்கள் மாதிரி பாடசாலையிலும் பிட்டுகொல யசோதரா மகளிர் கல்லூரியிலும் தஞ்சமடையுமாறு அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்றனர். கொலன்னாவ பகுதியில் இன்று மாலை வரை வெள்ளம் அதிகரித்துள்ளது. சில பகுதிகளில் 20 அடி தாண்டியும் வெள்ளம் பாய்வதாக அறிவிக்கப்படுகின்றது. கொலன்னாவ பகுதியின் தாழ்நிலங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கியுள்ளன. 20,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கொலன்னாவ செல்லும் பிரதான வீதிகள் மூடப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அம்பத்தலையிலிருந்து ஒருகொடவத்த வரையிலான வீதி நீரில் மூழ்கியுள்ளது. வான்கதவுகள் திறக்கப்படுவதை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. எனினும் வெள்ள அச்சுறுத்தல் நீங்கவில்லை என்றும் தாழ்நிலங்களில் வாழும் மக்கள் அவதானமாக இருக்குமாறும் திணைக்களம் அறிவித்துள்ளது. வெள்ளம் காரணமாக கம்பஹா கொட்டுகொட துணை மின் நிலைய தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக எமது பிராந்திய செய்தியாளர் சதீஷ் தகவல்களை வழங்கினார்.
இப்போ இந்த ஸ்கூலில் 100க்கு மேற்பட்டவங்க இருக்கீங்க, உங்களுக்கான சமைச்ச சாப்பாடுலாம் யார் கொடுக்குறது?
அதாவது வந்து எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஜிஎஸ் வந்தார். அவர் வந்து பார்த்துட்டு சாமான்களை வாங்கி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. எங்களை சமைச்சு சாப்பிட்டுக்க சொல்லி. அப்போ கொஞ்சம் பேர் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு சாப்பாடு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் சமைச்சு நான் இங்கே எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை தற்பொழுது மலையக பெருந்தோட்ட பகுதியில் உள்ள மக்களும் அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொகவந்தலாவ லைனோன் தோட்ட பகுதியிலே பாரிய மண் சரிவு காரணமாக 32 குடும்பங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் தற்பொழுது லைனோன் tamil மகா வித்தியாலயத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சமைத்த உணவுகளை நோர்வூட் பிரதேச செயலகத்தின் ஊடாக தற்பொழுது அவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த 2-3 தினங்களாக பெய்த கடும் மழையின் காரணமாக ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதிகளிலே பாரிய மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக குறித்த வீதி முற்றாக மூடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மழை குறைவடைந்து காணப்பட்டிருந்தாலும் கூட மண் சரிவினாலும் வெள்ள அனர்த்தத்தாலும் பாதிக்கப்பட்ட மலையக பெருந்தோட்ட மக்கள் ஆங்காங்கே பாடசாலைகளிலும் சிறுவர் பராமரிப்பு நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சீரற்ற காலநிலை தொடர்பாக மேலதிக தகவலை தருவதற்கு நாங்கள் உங்களுடன் தயாராக இருக்கின்றோம். vasantham tv செய்திகளுக்காக நுவரெலியா மாவட்டத்திலிருந்து எஸ் சதீஷ்குமார்.
மெல்சிரிபுர கந்துமல்ல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவின் சிக்குண்டு 5 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 3 மாத சிசுவும் அடங்குகின்றது. 9 பேர் காணாமல் போயுள்ளனர். இவர்களை தேடும் பணிகள் சிரமமானதென பாதுகாப்பு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் 10 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. மல்லவப்பிட்டிய இந்துல் கொடகாந்த மண் சரிவினால் 11 பேர் காணாமல் போயுள்ளனர். 4 பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையோரை தேடும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. அப்பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கை பெருக்கெடுத்ததனால் ரத்னபுரி, பானந்துர மற்றும் மத்துகம ஹொரண வீதிகளின் பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
தலவக்கல்ல தவலந்தன்ன வீதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் கொத்மலை பாலுவத்த வீதியின் பல வீடுகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. அங்கு சுமார் 100 மீட்டர் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அதனை அண்டிய ரம்பொடகம கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் மண் சரிவுக்குட்பட்டது. பாலுவத்த பகுதியில் 100 குடும்பங்கள் அச்சுறுத்தலுக்குட்பட்டுள்ளதனால் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நிவாரணப் பணியாளர்களுக்கு கொத்மலை பகுதியை நெருங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஹங்வெல்ல நகருக்கு செல்லும் சகல வீதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஹங்வெல்ல நகரின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹங்வெல்ல போலீஸ் நிலையமும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சீதாவக்க பகுதியில் 50 கிராம சேவர் உத்தியோகத்தர் பகுதிகளைச் சேர்ந்த 5375 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். 11 இடைத்தங்கல் முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அவர்களுக்கு தேவையான சமைத்த உணவு வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர் சந்திர சூரியாராச்சி இது தொடர்பாக கண்டறிந்து வருகின்றார். கண்டி கொழும்பு பிரதான வீதியின் யக்கல ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு அருகாமையில் பாதை முற்றாக மூடப்பட்டுள்ளது. ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு சமீபமாக உள்ள வீதியவத்த பாலத்தின் நடுப்பகுதி தாழிறங்கியுள்ளமையினால் வீதி மூடப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியின் யக்கல ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு சமீபமாக உள்ள பாலத்தின் நடுப்பகுதி தாழிறங்கியதை தொடர்ந்து அதன் புனரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதனை சீர் செய்யும் பணிகளை மேற்கொண்டுள்ளது. தற்போதைய நிலைமையில் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி செல்லும் வாகனங்கள் யக்கல சந்தியிலிருந்து கிரிந்திவெல ஊடாக நெல்லிகாமுல வரை பயணித்து மீண்டும் திகாரிய சந்தி ஊடாக கொழும்பு கண்டி பிரதான வீதியை அடைய முடியும். கண்டியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிக்கும் வாகனங்கள் திகாரிய சந்தி வரை சென்று வாரண வீதி ஊடாக நெல்லிகாமுல சந்தியை அடைந்து மீண்டும் யக்கல நகரை அடைய முடியும். கொத்மல, வலப்பன, உலப்பனை, நாவலப்பிட்டி ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகள் மற்றும் அதனை சீர் செய்யும் நடவடிக்கைகள் குறித்த காட்சிகள் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. மல்வான பகுதியின் நிலைமை மோசமடைந்துள்ளது. யபரலுவ பகுதியில் சுமார் 20 அடி மட்டம் வரை நீர் அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. சில வீடுகளின் இரண்டாம் மாடியில் 3 தொடக்கம் 4 அடி வரை நீர் நிரம்பியுள்ளது. வெலிமட ரேந்தபோல மண் சரிவில் காணாமல் போனோரை தேடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மண் சரிவில் சிக்குண்டு உயிரிழந்த 3 சிறுவர்கள் மற்றும் ஏனைய 4 பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அங்கு நிலவும் அச்சுறுத்தல் நிலைமை காரணமாக தேடுதல் பணி சிரமமாக உள்ளது. வரக்காபொல நில்திய உயன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 4 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. 5 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இடம்பெயர்ந்த மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு தொடர்பிலான முன்னெச்சரிக்கை காரணமாக உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். கொத்மலை பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 16 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிக்குண்டுள்ளதாக கொத்மலை பிரதேச செயலாளர் நசீர லக்மால் தெரிவித்துள்ளார். மண் சரிவு ஏற்பட்ட இடத்தை அடைவதற்கான சகல வீதிகளும் தடைப்பட்டுள்ளன. 5 நோயாளர்களை வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் பாரிய சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மண் சரிவினால் உயிரிழந்த 17 பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.